மாவையின் மரணத்தில் சுமந்திரனுக்கு ஏற்பட்டுள்ள அச்சம். ஜனாதிபதிக்கு எதிரான போராட்டம், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கல்வி அமைச்சு மீது பாரிய குற்றச்சாட்டு. மாவை சேனாதிராஜா இறுதிக்கிரியை, புகழுடலுக்கு பலரும் அஞ்சலி. ஜனாதிபதி தலைமையில் யாழில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், வெடிக்குமா சர்ச்சைகள்? விடுதலை புலிகள் அமைப்பு குறித்து எழுந்துள்ள பயம், மகிந்தவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு கோரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா நேற்றிரவு காலமானார். இந்த நிலையில் தனது 82வது வயதில் மறைந்த மாவை சேனாதிராஜாவிற்கு இலங்கையின் முக்கிய அரசியல் பிரதிநிதிகள் உட்பட பலராலும் இரங்கல்களும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இதன்படி தமிழரசுக் கட்சியின் உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம்.ஏ. சுமந்திரனும் மாவை சேனாதிராஜாவிற்கான இரங்கல்களை தனது சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார். அதன்போது சுமந்திரன் மாவைக்கு வெளியிட்டுள்ள முகப்புத்தக பதிவில், மாவையண்ணன் பேரினவாதத்திற்கு எதிரான மாபெரும் அடையாளமாக 6 தசாப்தங்களுக்கு மேலாக திகழ்ந்தவரும் 1970களில் பல ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தவரும் ஆவார். அவரது மறைவினையொட்டி எமது ஆழ்ந்த அனுதாபங்கள் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சுமந்திரன் மாவைக்கு வெளியிட்டுள்ள முகப்புத்தக இரங்கல் பதிவில் கருத்து வெளியிடும் பகுதியை வரையறுத்துள்ளதாக காட்டுகிறது. கருத்து பகுதியை வரையறுக்க செய்தால் தங்களுக்கு தேவையானவர்களை தவிர வேறு எந்த ஒரு நபரின் கருத்துக்களையும் தவிர்த்துக் கொள்ள முடியும். இவ்வாறானதொரு பின்னணியில் கடந்த காலங்களில் தமிழரசுக் கட்சியின் தலைமை பதவி தொடர்பில் மாவை சேனாதிராஜாவிற்கு எதிராக சுமந்திரன் பல்வேறு சூழ்ச்சிகளை மேற்கொண்டிருந்ததாக விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. அதன்படி மாவைக்கான இரங்கல் பதிவில் சுமந்திரன் கருத்து பகுதியை வரையறுத்திருப்பதானது அவ்வாறான விமர்சனங்களில் இருந்து தன்னை தானே பாதுகாத்துக் கொள்வதற்காக இருக்கலாம் என்றே கூறப்படுகிறது. மேலும் சுமந்திரன் உள்ளிட்ட சிலரால் மாவை மரணத்திற்கு முன்னால் கூட கடும் மன அழுத்தத்தில் இருந்ததாகவும் இறுதி நிகழ்வில் கூட இவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்று மாவை ஆதரவு தரப்புகளில் இருந்து கண்டிப்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சமூக ஊடக கருத்துகள் குறிப்பிடுகின்றன. யாழ்ப்பாணத்திற்கு ஜனாதிபதி விஜயம் செய்யவுள்ள நிலையில் அவருக்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படலாம் என கருதி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவானது நிராகரிக்கப்பட்டுள்ளது. 5 பேருக்கு எதிராக தடை உத்தரவு கோரி யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவே நேற்று தினம் இவ்வாறு நிராகரிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண போலீசாரால் நேற்று முன்தினம் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஜனாதிபதியின் நிகழ்வுகளுக்கு இடையூறு இல்லாமல் அரசியலமைப்புக்குட்பட்ட வகையில் கவனஈர்ப்பை முன்னெடுப்பதற்கான உரிமை சகலருக்கும் இருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
அனைத்து தரங்களுக்கும் குறிப்பாக 6, 10 மற்றும் 11ஆம் வகுப்புகளுக்கான பாடப்புத்தகங்கள் இன்னும் நாடு முழுவதும் உள்ள பாடசாலைகளுக்கு விநியோகிக்கப்படவில்லை என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த கல்வியாண்டு 2025ற்கான புதிய பாடசாலை பருவம் நேற்று தொடங்கியது. கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்த சிடிஜோ தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ, பள்ளிகளுக்கு தேவையான பாடப்புத்தகங்களில் 80% குறைவானவை மட்டுமே இதுவரை விநியோகிக்கப்பட்டுள்ளன என்றும் 6ஆம் வகுப்புகளுக்கான பாடப்புத்தகங்கள் விநியோகிக்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட வேண்டும். முந்தைய அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்கள் இந்த மாதத்திலிருந்து செயற்படுத்தப்படவிருந்ததால் அரசாங்கம் பாடப்புத்தகங்களை அச்சிடுவதை நிறுத்தியதா என்பது எங்களுக்கு தெரியாது. இருப்பினும் அந்த சீர்திருத்தங்கள் செயற்படுத்தப்படாவிட்டால் தற்போதைய பாடத்திட்டங்களின் அடிப்படையில் பள்ளி மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக யாழ் மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் தற்போது வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மறைந்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் இறுதிக்கிரிகை எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை மாவட்டபுரத்தில் உள்ள அன்னாரது இல்லத்தில் காலை 8 மணிக்கு இடம்பெறவுள்ளது. பின்னர் காலை 10 மணிக்கு அஞ்சலி உரைகள் அவரது இல்லத்தில் இடம்பெற்று மதியம் 1 மணியளவில் மாவட்டபுரம் தச்சன்காடு இந்து மயானத்தில் இறுதிக்கிரியை நடைபெறவுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீநாத் ஆறு திருமுருகன் ஆகியோர் மறைந்த மாவை சேனாதிராஜாவிற்கு அவரது இல்லத்தில் அஞ்சலி செலுத்தினர். இந்நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா புகழுடலுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதித்தலைவர் CVK Sivagnanam, தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் ஆனந்த சங்கரி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் அஞ்சலி செலுத்தினர். மேலும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மறைந்த மாவை சேனாதிராஜாவிற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று இடம்பெறவுள்ளது. குறித்த கூட்டத்தில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண ஆளுநர், அரசாங்க அதிபர் மற்றும் அரச நிறுவனங்களின் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்நிலையில் இன்றைய கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரலில் சேர்த்துக் கொள்வதற்கான 20 முக்கிய விடயங்களை உள்ளடக்கிய விடயதானங்களை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாவட்ட அரசாங்க அதிபர் எம். பிரதீபனுக்கு வழங்கியுள்ளார். அதன்படி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று விடுதி உடனடியாக அமைக்கப்படல், யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைகளில் காணப்படும் கட்டில் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்தல், யாழ்ப்பாண பண்ணையில் அமைந்துள்ள காசநோய் சிகிச்சை பிரிவின் அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட்டு மயிலிட்டியில் உள்ள காசநோய் பிரிவை அங்கு இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஆளணி நியமனம் செய்தல் உள்ளிட்ட பல சுகாதார வசதிகளை அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இளைஞர்கள் பலர் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு அடிமையாகியுள்ள நிலையில் அவ்வாறு பாதிக்கப்பட்டவர்களை புனர்வாழ்வளிப்பதற்கான நிலையம் ஒன்றை யாழ்ப்பாண மாவட்டத்தில் அமைத்தல், படகுகள் பாதுகாப்பான கல்லணைகளை கரையோர பகுதிகளில் அமைக்கப்பட வேண்டும், வலைகள் படகுகள் சேதமாக்கப்பட்ட கடற்றொழிலாளர்களுக்கு இழப்பீடுகள் வழங்கப்பட வேண்டும். அத்துடன் வெள்ளப்பெருக்கு காரணமாக ஏற்பட்ட விவசாய அழிவுகளுக்கு இழப்பீடு வழங்கப்படல் வேண்டும். யாழ்ப்பாணத்தில் சொந்த காணிகள் மற்றும் வீடுகள் இல்லாதவர்களுக்கு வீடுகள் நிர்மாணித்து வழங்கப்பட வேண்டும். குறித்த வீட்டு திட்டங்களுக்காக ஒதுக்கப்படும் நிதி போதுமானது அல்ல என்பதுடன் அதனை அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியுள்ளார். குறித்த கோரிக்கைகளை ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு செல்லுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு செயலாளரான மாவட்ட அரசாங்க அதிபருக்கு விடைதானங்களை அனுப்பியுள்ளார். காலி முகத்திடல் அறகலைய பூமியில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் நோக்கம் வெளிப்பட்டது. ஆகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ 30 ஆண்டுகால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார். விடுதலை புலிகள் அமைப்பு அளிக்கப்பட்டிருந்தாலும் அந்த அமைப்பின் நோக்கம் இன்றும் தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் வியாபித்துள்ளது. கொழும்பு காலி முகத்திடல் போராட்ட களத்தில் விடுதலை புலிகளின் இலக்கு வெளிப்பட்டது. ஆகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள சலுகைகள் பற்றி தற்போது பேசப்பட்டு வருகிறது. ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள அரச உத்தியோகபூர்வ இல்லங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அந்த வீடுகளை அவர்கள் தமது விருப்பத்திற்கமைய பெருப்பித்துக் கொள்ள அனுமதி வழங்கவில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு வழங்கப்பட்டுள்ள விஜயராம இல்லத்தை அவர்கள் அரசு செலவில் தமது விருப்பத்திற்கமைய புதுப்பித்துள்ளார்கள். நாடு வங்குரோத்து நிலையடைந்த சந்தர்ப்பத்திலும் அந்த வீட்டை புனரமைப்பதற்கு பல மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. ஆகவே இது முறையற்றதொரு செயற்பாடாகும் எனவும் கூறியுள்ளார்.